இந்த 10ல ராகு கேது இருந்தாலே உங்களுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமாகவே இருக்காது, மாறிண்டே இருக்கும். அதே போல் படிப்பு விஷயத்துலேயும் சரி, ஏன்னா 4ல ராகுவோ கேதுவோ இருந்தால் தான் 10ல உங்களுக்கு ராகு கேது வரும். ஸோ இந்த 4ல முக்கால்வாசி நீங்கள் 10 ஜாதகம் எடுத்தீங்கன்னா 8 ஜாதகத்தில் இந்த 10ஆம் இடத்துல ராகு கேது இருக்கும் டீஃபால்ட்டாக. நமக்கு வேலைக்கு போகிற இடத்துலையோ இல்லை பிஸ்னஸ் பண்ணாலோ இல்லை வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ ஏதாவது ஒரு குறை இருக்கும், இல்லை நம்மளை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த 10ல ராகு கேதுவே ஒரு பெரிய மைண்ட் டிஸ்டர்பிங் ஃபேக்டர்னு சொல்லலாம். இதில் சூரியன் வீட்டில் ராகு இருக்கு, இது 10ஆம் இடம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு விருச்சிக லக்னக்காரங்க அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் வீட்டில் ராகு இருப்பார். எப்பொழுதுமே உங்கள் உயர் அதிகாரிகளோட ஒத்தே போகாது. ஏன்னா நீங்கள் விருச்சிக லக்னம், ஒரு பிடிவாதம் குணம் இருக்கும். ஸோ 10ல வந்து ராகு சூரியன் வீட்டில் அப்படிங்கும்போது வேலை செய்கிற இடத்துல உங்களால் விட்டு கொடுத்து போகவே முடியாது. நம்ம முக்கால்வாசி அடுத்தவங்களை குறை சொல்லிகிட்டே தான் இருப்போம். துலா லக்னமாக இருந்தால் நமக்கு சந்திரன் வீட்டில் ராகு இருக்கும். ஒன்று கடல் தாண்டி போகக்கூடிய யோகங்கள். ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு சந்திரன் வலுவாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை சந்திரன் உச்சம் பெற்றிருந்தால் நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பீங்க. அண்ட் அந்த ட்ராவல் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கும். பட் ஸ்டில் மனசில் வந்து ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும், அந்த வேலை பண்ணுற இடத்துல என்ன ரெக்கக்னைஸ் பண்ணலையே அப்படிங்கிறது. அண்ட் ராகு தசை உங்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாவே ஒரு பெரிய உயர்வான நிலைக்கு நீங்கள் வரலாம். இந்த ராகு கேது 10ல இருந்தால் ஒரே மாதிரியான பலன்கள் தான் மோஸ்ட்லி வந்து கொடுப்பாங்க.